Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா Alankottai. இது ராஜாக்கமங்கலத்துலேருந்து குளச்சல் போகிற ரோட்டில் ராஜாக்கமங்கலத்துலேருந்து Ganapathipuram, கணபதிபுரத்துலேருந்து Alankottai வருது. Alankottai சர்ச்சு தாண்டி மெயின் ரோட்டில் ஒட்டி வர ஒரு டிடிசிபி அப்ரூவல் லேண்டு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மொத்தம் 4 சென்ட் லேண்டு சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த லேண்டு வந்து ஓனர் கிட்ட தாங்க இப்போ கையில் இருக்குது. இது வந்து ஒரு சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு நாங்கள் முடிச்சு தரலாம். இது நீங்கள் வீடு கட்டுறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா லோனுக்கெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து நல்ல இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறவங்க கூட பார்க்கலாம். இது பக்கத்துலேயே உங்களுக்கு கடை, வீடு எல்லாமே உங்களுக்கு இருக்குது. பக்கத்தில் கூட சர்ச்சு கூட இருக்குது. உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் லேண்டு சேல்ஸ் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு சீக்கிரம் சேல் பண்ணி தருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போந்தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.